ஏலே, உனக்கு வாசிக்க கத்து கொடுத்த அந்த சாமி புலவன் சொல்றான்டா, நீ எல்லாம் விளங்கவே மாட்டடா.
நீ மட்டும் என்ன விளங்கி கிழிச்ச? நீ தான் பாடுறேன் வாசிக்கிறேன்னு போய் தொணாந்துக்கிட்டு நின்ன. எந்த கோயில உன்னை பாட விட்டான்? எந்த கல்யாண வீட்டுல உன்னை வாசிக்க விட்டான்? அடிச்சு நாயை விரட்டுற மாதிரி விரட்டல. யோ, என்னமோ நீ எனக்கு கத்து கொடுத்தேன் வியாக்கியானம் பேசி திரியிற. நீ கத்து கொடுத்த வித்த கழுத விட்டைக்கு சமானம். நீ டொமுக்கு அடிச்சு சொல்லி கொடுத்தா மட்டும் நான் வாசிட்டு தெரிஞ்சா உன்ன மாதிரி நானும் சீப்பட்டு போய் தான் கிடக்கணும்.
சீப்பட்டு போய் கிடந்தாலும் சாமி புலவன் சாமி புலவன் தான்டா. உன்ன மாதிரி எச்சக்கல பையன் இல்லடா இந்த சாமி புலவன்.
யோ, பெரிய சாமி புலவன் மண்ணாங்கட்டி செருப்பால் அடிப்பேன். நீ குடிக்கிறே குடி, இது எச்சக்கல குடி. நீ திங்கிற சோறு எல்லாம் நான் உனக்கு போடுற பிச்சை. இதுக்கு மேல ஏதாவது வாயை திறந்த அடிச்சு பல்லகள் எல்லாம் உடைச்சு விடுவேன்.